போன வீடியோவில் 5 ஆர்மி ஆஃபீஸரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க bangladesh இல் அப்படிங்கிறத பற்றி உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ பல புதிய தகவல்கள் வந்திருக்கு. ஒரு சிறப்பான தகவல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வேறு ஒரு read in between the lines மாதிரி அதை பார்க்கணும் அப்படின்னால உங்க கூட அதை ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ரொம்ப முக்கியமான தகவல் இப்போதான் ஜஸ்ட் ஒரு 5 hours 6 hours அதுக்கு முன்னாடி வந்த தகவல்கள் தான் அது. என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இந்த 5 ஆர்மி ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ணும்போது நான் சொல்லியிருந்தேன், bangladesh இனுடைய ஆர்மி சீஃப் வக்கார் உஸ் ஜமான் வந்து இதுக்கு போயிருக்காரு, russia வுக்கு போயிருக்காரு. 5 நாள் பயணமாக போனார். அவர் அங்கே போய் putin ஐ பார்த்தார். putin ஐ மட்டும் பார்க்கல, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஆர்மி, நேவி, அதுக்கப்புறம் ஏர்ஃபோர்ஸ், russia வினுடைய இந்த 3 தலைவர்களையும் அந்த சீஃப் எல்லாரையும் போய் அவங்க கூட பார்த்துருக்காரு. 5 நாள் பயணமாக போயிருந்திருக்காரு. நல்லா ஞாபகம் வச்சு. அதில் வந்து பலவிதமான டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கு. நம்பர் 1, நிறைய புரிந்துணர்வுகள்லாம் ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்திருக்கு. எந்தெந்த மாதிரி இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உங்க அனுமானத்துக்கு விட்டுறேன், நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை பத்தி பலவிதமான முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா, சாதாரணமா வந்து இந்த டிஃபென்ஸ் ஃபேக்டரி, அதாவது இந்த ஆர்ம்ஸ், அம்யூனிஷன்ஸ், இந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்லாம் செய்யறாங்கல்ல, உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்டரிக்குள்ள தொழிற்சாலைகள்லாம் நார்மலாக யாரையெல்லாம் கூட்டு போக மாட்டாங்க. வக்கார் உஸ் ஜமான் bangladesh ஆர்மி சீஃபை கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கே பல தொழிற்சாலைகளை கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் காமிச்சிருக்காங்க. அதெல்லாமும் அவர் வந்து ரொம்ப ஆர்வத்தோட கவனிச்சு சில முன்னெடுப்புகளையும் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இப்போ அவர் வந்து bangladesh உக்கு திரும்பி வந்துட்டார். இந்த 5 பேர் ஹவுஸ் அரெஸ்ட் ஆனது அதுதான் அப்படி இருக்காங்க. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ வந்து இன்னைக்கு நான் வந்து இது டியூஸ்டே இல்லைங்களா, இன்னைக்கு ஒரு 7-8 மணி நேரத்துக்கு முன்னாடி 3 ரஷ்ய போர்க்கப்பல்கள் bangladesh இனுடைய மேரிடைம் பவுண்டரின்னு சொல்லக்கூடிய, அதாவது கடல்ல இருக்கிற பவுண்டரி, கடல் வாட்டர் இருக்குல்ல, அதுல இருக்கிற நீர்ல அந்த எல்லைக்குள்ள வந்து சிட்டகாங் அப்படிங்கிற போர்ட்டில் டாக் ஆயிருக்கு அப்படிங்கிறதான். இந்த 3 கப்பல் வந்து ரொம்ப அருமையா சொல்றாங்க. என்னென்ன கப்பல்னு ஜஸ்ட் பேர் கூட அவங்க போட்டுட்டாங்க, கம்ப்ளீட்டா கொடுத்துட்டாங்க எல்லா டீடைல்ஸும். ஒன்று வந்து ரெஸ்கி, அதாவது the hero of Russian Federation Alder அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து சிடன்சன் ஆப்போ. மூணாவது வந்து பெச்சங்கா அப்படிங்கிறது, பெச்சங்கா அப்படி. இந்த 3 போர்க்கப்பல்களும் சிட்டகாங் போர்ட்ல வந்து நிறுத்தியிருக்காங்க. இதை வந்து அவங்க எப்படி சொல்லியிருக்காங்க, இல்லை bangladesh உமே எப்படி சொல்லியிருக்கு அப்படின்னா, அவங்க வந்து ஒரு நட்பு பாராட்டி 5 நாள் பயணமாக வந்திருக்காங்க அப்படின்னு. நட்பு பாராட்டி வரணும்னாக்கா வேற யாராவது வந்துட்டு போறாங்க, போர்க்கப்பல்கள் எதுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க்கு கண்டிப்பா எழுத. அதனாலதான் நான் போன வீடியோலயே சொல்லியிருந்தேன். இதே மாதிரி நம்ம இன்னொரு விஷயத்தையும் பார்த்தோம். எப்படி வக்கார் உஸ் ஜமான் வந்து russia வுக்கு போய் அந்த ரஷ்யா அதிபர் putin ஐயும் இந்த ஆர்மி சீஃப் இல்லாம பார்த்துட்டு வந்தாங்களோ, அதே மாதிரி மியன்மார்ல இருக்கிற ஜுன்தா அரசனுடைய தலைவர், அதுதான் ஆட்சியில இருக்கிறவர், அவர் வந்து ஆங் கிளைங் அப்படிங்கிறது, அவரும் வந்து ஆர்மி சீஃப் தான். அவரும் வந்து என்ன அப்படின்னா, இதே ரஷ்யால putin ஐ பார்த்துருக்காரு, அப்புறம் பெலோ ரஷ்யால போய் லுகாஷென்காவை பார்த்துருக்காரு. பல விதமான முன்னெடுப்புகள். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலா இங்க என்ன முக்கியமா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த இராணுவ ஆட்சி ஜுன்தார் ஆட்சியை வந்து மியான்மர்ல அமைத்து கொடுத்ததே china தான். இப்ப அவங்க ரெண்டு பேரும், அதாவது மியான்மரும் சரி bangladesh உம் சரி, china ல இருந்து மூவ் ஆறாங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, மியான்மருக்கு வந்து russia பலவித இராணுவ தடவங்களை கொடுத்து நிறைய உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அதனால எப்படி சொல்லணும்னா, russia வந்து தன்னுடைய ஃபுட் பிரிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதை மியான்மர்ல பதிச்சுட்டாங்க. இப்போ அடுத்தது அவங்க எங்க வர போறாங்கன்னா bangladesh க்கு வர போறாங்க அப்படிங்கிறது கிளியர் கட்டா தெரியுது. இந்த 3 போர்க்கப்பல்கள் வந்து அங்க டாக் ஆகி அதெல்லாம் பார்த்துட்டு, இல்லைன்னா ஒரு இராணுவ தளபதி அங்க போறாரு, அது அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளேயே 3 போர்க்கப்பல்கள் வருது. எதனால இதெல்லாம் வருது அப்படின்னா, இந்த வக்கார் உஸ் ஜமான் ஆரம்பத்திலேருந்தே வார்ன் பண்ணிக்கிட்டே இருந்தார் இந்த muhammad yunus, நீ செய்யறது சரி கிடையாது, உங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறீங்க, நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிடும். பலதை நம்ம எல்லா வீடியோலையும் பார்த்துட்டோம், அதை திருப்பி ரிப்பீட் பண்ண வேணாம். ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட், bangladesh மிக மிக மோசமான நிலைமையில இந்த முகமது யூனுஸ்னால, தற்காலிக அதிபர்னால கொண்டு போய் நிறுத்தப்பட்டிருக்குங்கிறது உண்மை. அவர் ஆனா யாரோட ரொம்ப க்ளோஸா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா china வோட. பாகிஸ்தான், bangladesh, china கூட்டு களவாணிகள் மாதிரி இருக்கும். பாகிஸ்தான் வந்து மிக மிக மோசமான நிலைமையில இருக்கு. அது பலூச்சிஸ்தான்ல நிறைய நடந்திருக்கு, அது தவிர ஜில்கிட் பால்டிஸ்தான்ல வேற நடந்திருக்கு, அது அப்புறமா பார்க்கலாம். சரி, இப்ப இந்த மாதிரி china வந்து தன்னுடைய நண்பர்கள் இந்தியாவுக்கு ரெண்டு பக்கமும் பாரு உடைச்சிட்டான் செஞ்சிட்டான்னு சொன்னதை மிக மிக சாதுரியமா அழகா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு. அதெல்லாம் நீ என்ன வேணா பண்ணு அப்படின்னு பாகிஸ்தானையும் கண்டுக்கல, bangladesh ஐயும் கண்டுக்கல. இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு கீழே இறக்கி china வுக்கு நல்ல ஒரு இது வச்சிருக்காங்க. இதை தவிர china வுக்கு அமெரிக்காவினால பல பிரச்சனை, அதுலேருந்து அவங்க மீள்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு தான் எனக்கும் படுது. நான் படித்த பல பொருளாதார நிபுணர்களுடைய கட்டுரைகளை படிக்கும்போதுன்னு எனக்கு பர்சனலாக ஆரம்பத்துலேருந்தே china கண்டிப்பாக கீழே விழப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது வந்து அதுக்கு நிறைய டேட்டாவும் இருக்குது, அது எடுத்து பேசணும்னா ரொம்ப டைம் ஆகும். ஆனால் China not in good shape அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்க பொருளாதாரத்தில் வீழ்ச்சி, பாகிஸ்தானில் அடி, இந்த சிபிசி போட்டாங்களே China Pakistan economic corridor out, அதே மாதிரி பிஆர்ஐ எல்லாம் அதுவும் இல்லாமல் அவுட்டு. இப்போ bangladeshல அவங்க என்ன முதல்ல வந்து யூனுஸை கண்டுக்கவே இல்லை ஷி ஜின்பிங், அதுக்கப்புறம் ஏதோ போய் அப்போ வந்து என்ன பண்ணாங்க, இப்போ வந்து நம்ம எதை கவனம், இந்தியா என்னென்ன முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. நான் அப்பயே சொன்னேன், யாரோ அட்வைஸ் பண்ணி தான் இந்த வக்கார் உஸ் ஜமான் bangladesh ஆர்மி சீஃபும் சரி, அதே மாதிரி அங்கே ஆங் ஹைலாங்கும் சரி, அவங்க மியான்மர்ல ரெண்டு பேரும் போய் russia வை போய் putin ஐ பார்த்துருக்காங்கன்னா யாரோ அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு அந்த மர்ம நபர், அந்த மர்ம கண்ட்ரி யாருன்னு தெரியும், மர்ம தேசம் அது யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. இப்போ பாருங்க வந்திருக்கு பாருங்க, அதுதான் அது. இப்படிதான் வந்து கொஞ்சம் அப்படியே கனெக்ட் the டாட்ஸ்னு போய்கிட்டே இருக்கும். யூனுஸ் பண்ண மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னாக்கா, நம்பர் 1 வந்து china வோட உறவாடுறதோட இல்லாம அவர் வந்து இங்க கால் பதிக்க விட்டுட்டார். bangladesh ல இருக்கிற அந்த லால் மொனிர் ஹாட் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு ஸ்ட்ரிப்பு தான், ரெண்டாம் உலக போர்ல யூஸ் பண்ண ஸ்ட்ரிப்பை அதை ஏர்பேஸா மாத்தி அவருக்கு கொடுக்கறதுக்கு எல்லா முன்னேற்பாடுகளையும் இவர் அக்ரிமெண்ட் போட்டு வந்திருக்காரு. நம்பர் 1. இரண்டாவது அவர் பண்ண மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் வந்து இந்தியாவினுடைய எல்லை பகுதியில் இருக்கிற இராணுவத்தை வச்சு ஒரு சாதாரண ஆர்டிலரி கன் அதை வச்செல்லாமே அந்த ஏர்பேஸை வந்து தரமட்டம் ஆக்கிடலாம். இருந்தாலும் china வுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க உள்ள வந்தாக்க அது ஒரு ஆபத்து தான். நம்ம அந்த பாதுகாப்பு படி பார்க்கும்போது மிகப்பெரிய ஆபத்து தான். அதை நமக்கு வந்து விட்டுவிடக்கூடாது. அதுக்கான சரியான இதை முன்னெடுப்புகளை நம்ம கையில எடுக்கத்தான் வேணும் அப்படிங்கிறது. சரி, அது ஒரு மிகப்பெரிய தவறு அவர் பண்ணினது. அப்பயே வார்ன் பண்ணாங்க, இது மாதிரி போகாதா, அதிகமா போகாதா, அதிகமா போகாதா. ஆனா muhammad yunus வந்து கேட்கல, bangladesh தற்காலிக அதிபர். சரி, அடுத்தது என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டு 7 ஸ்டேட்டை பத்தி ஒரு கமெண்ட் அடிச்சார். நாங்க தான் அந்த 7 ஸ்டேட்டுமே வந்து லேண்ட் லாக்டு, அதனால நாங்க தான் சி கார்டியன் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட்லாம் அடிச்சார். அப்படியா பேட்டா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அதுக்கும் என்ன பண்ணினாங்கன்னா, முதல்ல வந்து இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், ரொம்ப நாளாக பண்ணிருக்கலாம். அதாவது வைசாக் பக்கத்துல வந்து ஒரு சப்மரீன் போர்ட் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க, ஒரு தளம். அது வந்து இப்போ ஆட்சி முடிஞ்சிடும் ரொம்ப சீக்கிரத்தில் அப்படிங்கிறாங்க. அது ஒன்று. இரண்டாவது வந்து எப்போ இந்த muhammad yunus இந்த மாதிரிலாம் பேசினாரோ, china எப்போ வேணாலும் bangladesh உக்கு உதவி செய்யறன்ற பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு பே ஆஃப் பெங்கால்ல கடல்ல வந்து ஊடுருவக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுனால இந்திய கடற்படை பலப்படுத்தப்பட்டுள்ளது. பே ஆஃப் பெங்கால்ல அப்படியே அப்படியே ஒரு மாதிரி மாலை மாதிரி நேவி பலப்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த தாண்டி தானே நீ bangladesh உக்கு போகணும், china கப்பல் இப்படி தானே வரணும், மலாக்கா ஸ்ட்ரைட் வழியா வந்து அந்தமான் சி வழியா வந்து தானே நீ வரணும் உள்ள, அதுக்கு முன்னாடியே நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு ரெண்டாவது முன்னெடுப்பு. மூன்றாவதாக கொடுத்துதான் மிகப்பெரிய அடி. இதுல வந்து யார் அடிபட்டிருக்காங்கன்னா, bangladesh ல இருக்கிற வியாபாரிகள், பிசினஸ்மேன், அதுவும் குறிப்பா வந்து இந்த டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் பண்றவங்க எல்லாரும் இந்தியாவை வந்து கெஞ்சி கேட்டிருக்காங்க. என்ன பண்ணிட்டாங்க இந்தியா அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட்னு ஒரு அரேஞ்ச்மெண்ட் bangladesh உக்கு இருந்தது. அது வைசாக்ல இல்லைனாக்க வந்து ஹல்தியா இந்த மாதிரி போர்ட்லாம் வந்து bangladesh உக்கு மேற்கத்திய நாடுகள்லேருந்து வரக்கூடியதோ இல்லை இவங்கேருந்து மேற்கத்திய நாடுகளுக்கும் யூரோப்பிய நாடுகளுக்கும் போகக்கூடிய அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே, கண்டெய்னர் சர்வீஸ் எல்லாமே டிரான்ஸ்ஷிப்மெண்ட்டுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் இந்தியா bangladesh உக்கு ஒத்துக்கிட்டு கொடுத்துருந்தாங்க முன்னாடி. இப்போ அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. இதன் மூலமா என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நீங்க வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு இந்தியால இருந்து ட்ரெயின் மூலமா பாம்பேயோ இல்ல முந்திரா ஏர்போர்ட் போயிட்டு அங்கேருந்து நீங்க திருப்பி கடல்ல கப்பல்ல ஏற்றி அனுப்பிடலாம். இப்போ அந்த மாதிரி முடியாது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க ஃபுல்லா ஸ்ரீலங்கா எல்லாம் சுத்திக்கிட்டு போயிட்டு அப்புறம் அதனால என்ன ஆகுது, ஏற்கனவே என்ன பண்ணிட்டாரு ட்ரம்ப் வந்து bangladesh மேல ஹெவி டாக்ஸ், ஏன்னா china கனெக்ஷன் இருக்குங்கிறதுனால யார் யாருக்கெல்லாம் china கனெக்ஷன் இருக்கோ அத்தனை பேர் மேலேயும் டாக்ஸ் போட்டு தாளிச்சிருக்காரு. ஒன்றும் இல்லை, இப்போ வியட்நாமுக்கு வந்து ஷி ஜின்பிங் போயிருக்காரு, ஏதோ உறவாடணும்னு சொல்லிட்டு. பட் வியட்நாம் வந்து பெரிய பிரச்சனை, அதை தனியாக போடுறேன் நான் வீடியோ, அதை பற்றி டீட்டெயில்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், எதுக்கு போனார் என்ன போனார் அப்படின்னு. சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா, ஆக மொத்தம் இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட்ல வந்து என்னன்னா அந்த பிசினஸ் மேன்லாம் வந்து இந்தியாவை பாட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க. ஐயா எங்களுக்கு வந்து ஏற்கனவே ட்ரம்ப் டேரிஃப் போட்டு தாளிச்சிட்டாரு, இது மாதிரி நீங்கள் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வேற குறைச்சிட்டீங்க, ஏற்கனவே அது லேபர் சார்ஜஸ்லாம் அதிகமாயிடுச்சு, ஃபேக்ட்ரிலாம் மூடி போச்சு, எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் அதிகமாயிடுச்சு, எங்களுக்கு லாபமே கிடையாது, நீங்கள் இதை வேற செஞ்சீங்கன்னாக்கா நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம், நஷ்டத்தில் போயிடும், தயவு செஞ்சு இதை கெஞ்சி கேட்டிருக்காங்க. என்ன இதுவே வந்திருக்கு, ரிக்வஸ்ட் லெட்டரே வந்திருக்கு அஃபிஷியலா அந்த பிசினஸ் கம்யூனிட்டி அவங்க அசோசியேஷன் இது லெட்டரே வந்து, தயவு செஞ்சு இதை கைவிடுங்க, நாங்க உங்களுடைய பக்கத்து நாடு அப்படின்னு. அதுக்கு தான் எனக்கு அவங்க அந்த மாதிரி சொன்னபோது நெய்பர்ஹுட் பாலிசி மோடி மதிக்கிறவர் தான், ஆனா இங்க மதிச்சிங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பா எழுது. நம்ம நெய்பர்ஹுட், நம்ம நாட்டுல இருக்கிற அதே மைனாரிட்டி இந்துக்களை நீங்க ஏதாவது வந்து நீங்க உடனே சொல்லுவீங்க muhammad yunus தான் சார் பண்ணாரு, நாங்க என்ன சார் பண்ணணும், அந்த பஜனையே நடக்காது, அந்த வேலையே ஆகாது. என்ன அப்படின்னா நீங்க ஏன் முகமது யூனுஸுக்கு போய் சொல்லல? பெரிய இப்ப இங்க வந்து சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லாம் நிறைய இருக்கு, ஃபிக்கி இருக்கு, இது இருக்கு, எல்லாம் வராங்களா, அவங்க எல்லாம் சொல்றாங்களா கவர்மெண்ட் கிட்ட, சார் இது இது பண்ணணும் அது செய்யணும்னு. நீங்க ஏன் ஒரு ப்ரெஷர் குரூப்பா இருந்து முகமது யூனுஸை இது செய்யாத பண்ணாதன்னு சொல்லறதுக்கு என்ன? சொல்லவும் இல்லை, செய்யவும் இல்லை. நான் இப்ப இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க நைபர்ஹுட் நைபர், போய் முதல்ல உங்க நாட்டை சரி பண்ணுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனா இந்திய அரசு இதை பத்தி எதுவும் கமெண்ட் சொல்லலை, அப்படியே சைலண்டா இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு கூவிக்கிட்டு இருக்கோம், நம்ம செய்யறத நம்ம செய்யணும். ஆக மொத்தம் bangladesh மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கு. இப்ப பாருங்க, இதுல தான் வந்து வக்கார் யூனுஸ் வந்து ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காரு, muhammad yunus செய்யறது எதுவுமே சரி கிடையாது. அதனால வந்து வக்கார் என்ன சொல்றாரு, வக்கார் உஸ்ஸமான் ஆர்மி சீஃப் என்ன சொல்றாரு, நம்ம வந்து இந்த மாதிரி இந்தியாவிலலாம் பகச்சிக்க கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாது, சைனாவை நம்பவே முடியாதுன்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் வேற கொடுத்துருக்காரு. நமக்கு வந்து ஏன்னா சைனாவை வந்து பல நாடுகளை வந்து ஏமாத்திட்டாங்க, தகுடுதத்தம் பண்ணிருக்காங்க, அதனால அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப என்ன முக்கியமா சொல்லிடுறாரு, ரஷ்யாவை அலோவ் பண்ணியிருக்காரு, 3 கப்பல்கள் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் முன்னாடியே சொன்னேன், bangladeshக்கும் ரஷ்யாவுக்கும் ஒன்றும் பெரிய உறவு ஒன்றும் கிடையாது, உறவே கிடையாது ஆக்சுவலா. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா ஏதோ போயிருக்காரு ரஷ்யாவுக்கு, ஏன்னா சீனாவோட தான் உறவாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அது இல்லை, இங்க போயிருக்காங்க. சரி, அந்த சீனாவோட உறவுமே யாரால வந்தது அப்படின்னா இந்த muhammad yunus தற்காலிக அதிபர்னால தான் வந்தது. சரி, ஆனா இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நல்ல உறவு இருக்கு ஓரளவுக்கு. bangladesh முந்தைய ஆட்சியாளர்கள் இருக்கும்போது இந்தியாவுக்கும் bangladeshக்குமே நல்ல உறவு. இப்ப இந்த மூணுமே கனெக்ட் the dots மாதிரி வரப்போகுது. ஓகே, இது மட்டும் இல்ல, இந்த muhammad yunus bangladesh அதிபர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த டீட்ஸா ரிவர்னு ஒண்ணு இருக்கு, அதையும் வேற வந்து கான்ட்ராக்ட்லாம் வேற சைனாவுக்கு கொடுக்கறதா ஏதோ ஒப்பந்தங்கள்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு. என்ன பணம் வாங்கினாரோ, என்ன லஞ்ச லாவண்யமோ, இல்லை எங்க ஓடி போறாரோ என்னன்னு ஒன்றும் தெரியல. ஆனா எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, இவர் ஓடி போயிடுவாரு ஓடி போயிடுவாருன்னு. ஆனால் போகாம நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காரு. அந்த அளவுக்கு சைனாவும் சரி டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவும் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்றத புரிஞ்சுக்கணும். அதை வந்து சரியான முறையில ஹேண்டில் பண்ணி வெளியில எடுக்கணும், அதுவும் முக்கியமான விஷயம்தான். கடைசியா உங்ககிட்ட ஒரு என்னுடைய ஒரு சந்தேகத்தை உங்க கூட ஷேர் பண்ணணும். இந்த bangladesh வீடியோ பார்த்தோம் இல்லையா, அங்கே நடந்துக்கிற அட்டூழியம் எல்லாம், அதில் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 80% வந்து இந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் இல்லீகலாக bangladeshலேருந்து இந்தியாவுக்குள்ளே நுழையிறாங்க, அவங்க தான் படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்காங்கன்றதை பார்த்தோம் நம்ம. இன்னும் நிறைய நடந்திருக்கு. இதில் வந்து என்னன்னா, மம்தா பானர்ஜி வேற சும்மா இல்லாமல் வந்து ஹிந்துவிசம் வந்து ஒரு கந்தகி, இங்கிலீஷ் ஹிந்தியில கந்தகினா சாக்கடை அப்படிங்கிறவங்க இந்துவிசத்தை சாக்கடைங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி என்னன்னா ஆயிட்டு இருக்கு. இது மாதிரி எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த வக்கார் உஸ் ஜமான் வந்து ரஷ்யாவுக்கு போனதும், இல்லை மியான்மர் அதிபர் ரஷ்யாவுக்கு போய் பார்த்துட்டு வந்ததும், இந்தியா வந்து இந்த மாதிரி ட்ரேடு வார் போட்டதோ, அதாவது எம்பார்கோ டிரான்ஸ்ஷிப்மெண்ட்டுக்கு அதெல்லாம் போட்டதோ, இதுக்கு எல்லாமே பின்னணியில வந்து சைனாவை தன்னை ஒதுக்குறாங்கிறத உணர்ந்து இந்த muhammad yunus மூலமா bangladeshலேருந்து வெஸ்ட் பெங்கால் உள்ள ஆளை அனுப்பி கலவரத்தை அதிகப்படுத்துறாங்க. இந்த பாருங்க, கலவரம் ஆரம்பிச்சு செய்யறது வந்து மம்தா பானர்ஜி. நான் சொல்ற பாயிண்ட் வந்து அதை அதிகரிக்க செய்யறது வந்து இவங்க பண்ணியிருக்காங்க, இந்த china தான் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு படுது. இதுக்கு நடுவில் ஏதோ நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல கூட ஏதோ சிபிஐ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்றதையும் கேள்விப்பட்டேன். அது தெரிஞ்ச உடனே அவங்க கூட ஷேர் பண்ணும். ஸோ இந்த லேட்டஸ்ட் தகவல், ரஷ்ய போர்க்கப்பல்கள் bangladeshல சிட்டகாங், சுராச்சந்த்பூர் மணிப்பூர்ல இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த மண்டலை அப்படிங்கிறது அது வந்து மியான்மார்ல இருக்கிறது. இதெல்லாம் ஒன்றா சேரப்போகுது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த சின் ஸ்டேட் வேற, அதெல்லாம் இருக்கு, பார்த்துக்கோங்க. அரக்கன் ஆர்மி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே திங்க் பண்ணிட்டே வந்தீங்கன்னா எங்க கொண்டு போய் நிறுத்த போறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.